நம்ம எல்லாருக்கும் இப்போ யூஎஸ்ல என்ன படம் போயிட்டு இருக்கு, என்ன படம் ரிலீஸ் ஆக போகிற நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எந்த போடு ஆம், அதுக்கு ரூட் எங்கே நம்ம அதிகமாக ஆளுக்கு தெரியாது. எனக்கு கூட ஆக்கா போட்டாச்சு அந்த சாடி is from Goa, எனக்கு தெரியல. நான் என்ன சொல்கிறேன், டுடேஸ் ஜென்ரேஷன் நம்ம கண்டிப்பாக ப்ரோக்ரஸ் பண்ணிக்கலாம். வெஸ்டர்ன் வேர்ல்டில் என்ன போயிட்டு இருக்கு அதுக்கு அது மேலே கண்டிப்பாக ஒரு கண்ணு போட்டு பார்க்கலாம். ஆனால் let's not forget our own roots. கண்டிப்பாக நீங்கள் இங்கிலீஷ் பேசுகிறீங்க, என்ன வேணும் செய்யுங்க. ஆனால் பர்கர் சாப்பிடுங்க, பீட்சா சாப்பிடலாம், நோ ப்ராப்ளம். ஆனால் நம்ம பிரியாணிக்கு, நம்ம இட்லி சாம்பாருக்கு கூட அதை தான் லவ் கொடுக்கணும். நீங்கள் இங்கிலீஷ் பேச எவ்வளோ பெருமையாக ஃபீல் பண்ணீங்க, அது டெஃபினெட்லி அக்செப்டட். ஆனால் உங்கள் குழந்தை தமிழ் தெரியாது, தமிழ் புரிவு மாட்டு, தமிழ் பேச முடியாது, தமிழ் ரைட் பண்ண முடியாது, அதை ஒத்துக்க கூடாது. We should be proud of our culture. இப்போ என் இரட்டை குழந்தைகள் ரெண்டுமே இப்போ அவருக்கு என்ன எல்லாம் பாஷா பாஷங்கள் எல்லாம் இப்போ புரிஞ்சுது. நான் அவர் சேர்ந்து தமிழில் பேசுகிறேன், ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில். அப்புறம் என் ஃபேமிலிக்கு தமிழ் தெரியாது, என் அம்மா அப்பாவுக்கு, ஏன்னா நான் குஜராத்தி. ஸோ நான் அவர் சேர்ந்து குஜராத்தியில் பேசுகிறேன். அப்புறம் என் ஹஸ்பண்டோட ஃபேமிலி தெலுங்கு, அவங்க அம்மா அப்பாவுக்கு ஸ்ட்ரிக்ட்லி தெலுங்கு மட்டும் தெரியும். ஸோ அவர் தெலுங்குல கூட பேசுகிறார். ஸோ என் குழந்தைகளுக்கு இப்போ ரெண்டு வயசு வருஷத்தில் ரெண்டு வருஷ வயசில் அவங்களுக்கு மூணு லாங்குவேஜஸ் ஏற்கனவே தெரியும். நான் அவருக்கு இங்கிலீஷ் சொல்லவே இல்லை, அவருக்கு இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாது. எனக்கு அது I don't feel ashamed of it. ஏன்னா நான் இந்தியாவில் இருக்கேன். பாரத் மாதா கி ஜெய், என் கண்ட்ரி. நான் ரொம்ப பெருமையாக நம்ம மதர் டங் பேசலாம். You can teach everything to your kids, but simultaneously நம்ம கல்ச்சர் பற்றி, நம்ம ஸ்லோகம், நம்ம மந்த்ரா அவர் பற்றி அவருக்கு கண்டிப்பாக சொல்லணும். என் குழந்தைகளுக்கு ஹனுமான் சாலிசா, அச்சுத்தம் கேசவம் அதெல்லாம் சாங்ஸ் யூடியூப்ல ரொம்ப இஷ்டம். அவருக்கு சூப்பர்மேன், அயர்ன்மேன், ஸ்பைடர்மேன் தெரியாது, அவருக்கு ஹனுமான் தெரியும். ஏன்னா நம்ம உலகத்துல முதல்ல முதல் சூப்பர்மேன் ஹனுமான் தான். ஹனுமான் சாலிசா அவருக்கு நல்லா தெரியும். ரொம்ப ரசிச்சு ரசிச்சு கேட்பேன், பார்க்குறேன் யூடியூப்ல ஹனுமான் சாலிசா. அந்த more than five hundred crore views. நான் நினைக்கிறேன் அதுக்கு at least five crore views என்னோட கான்ட்ரிபியூஷன் தான்.
So நம்ம குழந்தைக்கு எல்லாம் என்ஜாய் பண்ணிக்கலாம். என்ஜாய் your, என்ன சொல்கிற, புதுசாக இப்போ யார் இங்கிலீஷில் சிங்கர்ஸ் இருக்குது, எனக்கு பியான்சே, அவர் அவரெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கலாம். ஆனால் சைமல்டேனியஸ்லி நம்ம கல்ச்சர்லேயே இருக்குது அந்த பஜன், அந்த ஸ்லோக், அந்த கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு வாட்டி கோவில் போய் அந்த எனர்ஜி அப்சார்ப் பண்ணணும். நான் என் குழந்தைகளுக்கு எவ்வளோ முடியும் நம்ம கல்ச்சர் பற்றி தான் காமிச்சிட்டு அதை தான் காமிக்கிறேன் இப்போ கூட. ஸோ நம்ம பெருமையாக நம்ம கல்ச்சரில் பெருமையாக உங்கள் நீங்கள் உங்கள் ஹாப்பிலி வித் ப்ரைட் நம்ம மதர் டங்கில் பேசலாம் and be proud of our culture, our history and our heritage.